சரியான ஆன்மீக குரு யார் கணவன் மனையை பிரித்து வைப்பதுதான் ஆன்மீக குருவா இந்த இப்ப சமீபத்தில் காலங்களில் கடந்த ஒரு ஆண்டுகளாக பார்த்தீர்கள் என்றால் ஆன்மீக குரு என்பவர்கள் சென்ற உடனே எல்லா இயக்கங்களையும் எல்லா மார்க்கங்களும் சொல்லணும் உடனே நீங்க உடனும் ஒரு பேராசையை காமிச்சம் உங்களுக்கு பேரன்பம் எங்கே இருக்கின்றது பேரன்பம் எங்கே இருக்கின்றது என்று கணவன் மனைவி பிரித்து கணவன் மனைவி இன்பத்தை சேர்விடாமல் கணவன் மனைவி பிரம்மச்சாரியத்திற்குள்ளும் கணவன் மனைவி வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கதையை சொல்லி அவங்களுக்குள்ள தாம்பத்தியத்தை கட் பண்றதுதான் பெரிய குருவார் ஏன் என்று கேட்டிருக்கிறார் காலம் முழுவதும் நீங்கள் அந்த குரு அடிமையாக இருப்பீங்க எங்க நீங்கள் கணவன் ஒத்துமை ஆகிட்டா கணவன் மணி சந்தோஷம் ஆகிட்டா என்போங்கிறது பெண்ணுகிட்ட இருக்கு பேரின்போங்கிறது பெண்ண்கிட்ட இருக்கு சந்தோஷங்கிறது ஆணுகிட்ட இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா அதாவது இந்த காலங்கிறது இனப்பெருக்கம் செய்வதற்கும் குழந்தை பிறகு பெறுவதற்காக மட்டுமே இந்த தாம்பத்தியத்தை பயன்படுத்தி இருந்த காலம் தாண்டி அந்த காலத்தில் தெய்வீக காலத்தில் இந்த தந்திராவை பயன்படுத்தி தான் ஞானமடைந்திருக்கின்றார்கள் இடைப்பட்ட காலத்தில் இந்த ஆங்கிலேயர்கள் அடிமைகள் பல பல வேறுபட்ட சூழ்நிலைகள் வந்ததுனால் நம்ம வந்து இந்த தாம்பத்தியத்தை விட்டோம் இப்போது வந்து நவீன ஆன்மீக குருமார்கள் எல்லோருமே ஒரு பயிற்சியை சொல்லிக் கொடுத்தோம் யோகா சொல்லிக் கொடுத்தோம் மூச்சு பயிற்சி சொல்லிக் கொடுத்தோம் அப்படிங்கிறது இல்லாமல் அவங்க மெயினாக கை வைக்கிறது எங்கே அப்படின்னா உங்களுடைய ஆன்மீக பண்ணுற மாதிரி உங்களுடைய ஆன்மீகத்தை ஆன்மீக வளர்ச்சிக்கு உங்களுடைய தாம்பத்தியத்தை கட் பண்ணி விட்டுறாங்க நண்பர்களே தாம்பத்தியம் இல்லை என்றால் நீங்கள் நீங்கள் பாட்டு அவர் சொல்கிற சரணமே சரணம் சரணம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிற குருவே குருவே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சத்குருவே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு பின்னாடி போயிடுவீங்க ஆனால் தாம்பத்தியம் நடந்தால் உங்களுடைய உண்மையான இன்பம் உங்களுடைய உண்மையான குரு உங்களுடைய உண்மையான தெய்வீக ஆற்றல் மனைவியிடம் தான் இருக்கின்றது வே தாம்பத்தியம் இல்லாமல் தாந்திராயோகம் இல்லாமல் உங்களோட மனைவி இல்லாரும் இல்லாமல் ஒரு அணு கூட ஆன்மீகத்தில் வளர்ச்சி இல்லை இல்லை என்பதை நான் பல பதிவுகள் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அதை சிறந்த ஆன்மீக குரு என்பவர் நீங்கள் சிறந்த ஆன்மையை நீ இன்பமாறு சந்தோஷமாறு மகிழ்ச்சியாறு ஆனந்த நான் சொல்லிக் கொடுக்குற இருபத்தி வகையான வெரைட்டியான தாம்பத்தியத்தின் மூலியமாக உன் மனைவியை சந்தோஷப்படுத்தி நீனும் சந்தோஷமாக அப்படின்னு சொல்லி என்னிடம் ஒருவர் எல்லோருமே நான் பந்து போட்டு திருப்பி கணவன் வந்தால் மனைவிட அனுப்பினு மனைவி வந்தால் கணவன்ட்டு அனுப்புகிறேன் ஆனால் மற்ற மற்ற குருமார்கள் அதை செய்கின்றார்கள் என்றால் இல்லை என்று ரெண்டு பேரும் பிரித்து வச்சுட்டு பல பல ஆசிரமங்களில் பல பல யூனிட்ல நடக்கிற காலங்களாக நடந்துட்டு இருக்க பிரச்சனை தான் கணவன் மனைவி ஒன்று சேர விடுவதே இல்லை அப்போது தான் நீங்கள் காலம் முழுவதும் ஒரு குருவிட்டு அடிமையாக இருப்பீர்கள் என்னிடம் அடிமைகள் தேவையில்லை என்னிடம் ஞானம் பெற்றவர்களும் புத்திசாலிகள் மட்டும்தான் தேவை என்பதற்காக நான் கணவன் மனையை சேர்த்து ஒரு பயிற்சியை தான் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் அதுதான் தந்திராயனப்படும் ஞானம் ஞான பொக்கிஷம் தந்திராயனப்படும் பரம்பரில் உணரக்கூடிய அற்புதமான பயிற்சி இதை உணர்ந்து இதை அறிந்து மேலும் மேலும் ஞான வாழ்வில் பறக்க நம்முடைய நேரடி வைப்பில் கலந்து கொள்ளுங்கள் என்று கலந்து கொண்டு இந்த பரம்புரலை உணரக்கூடிய அற்புத பயிற்சியை கலந்து கொள்ளுங்கள் நான் சொல்லக்கூடிய இருபத்தி ஏழு வகையான சக்கரங்களை கிளீன் பண்ணி மூச்சுவோட கலந்து சரமும் சம்சாரமும் கலந்து மின்சாரத்தை சரம் என்றால் மூச்சு சம்சாரம் என்றால் தாம்பத்தியம் மின்சாரம் என்ற என்லைட்மெண்ட் அடைவதற்கான அற்புத பயிற்சிகளை உணர்ந்து உள்ளுங்கள் அறிந்து உள்ளுங்கள் தொடர்ந்து பயணிப்போம் வாழ்த்துக்கள் மகிழ்ச்சி வாழ்வுடன் வாழை நலன்